Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இல்லை, சாரி, எப்போவுமே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டிவி சத்தம் வேறு கேட்குது, குறைங்கன்னா குறைக்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு சனி ஞாயிறு வீடியோ எடுக்க முன்ன நாக்கு தள்ளி போயிடுதுங்க. சரி, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட ட்ரெஸ்ஸு என்னென்ன இருக்குது, எவ்வளோ ட்ரெஸ் இருக்குது. இந்த ஒரு கூடையில் நான் ஏ எந்திரா குதிரை ஏறிக்கிறாங்க. இந்த கூடையில் தான் நான் பாப்பாவோட திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கூடை வந்து சுந்தர் பிறக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வாங்கினது. இப்போ கவர்மெண்ட்லேயே ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆ சாரி கொடுத்துருக்காங்க. பழக்க தோசைங்க, ஊர் பாசை மாற்ற முடியாது, அது வேறு மரியாதைலாம் பேசுகிறேன்னு சொல்லாதீங்க.
ரெண்டு விட்டு தேட்டு விட்டேன் தேக்கு விட்டேன்.
ஸ்லாங் நம்ம ஸ்லாங்கை மாற்ற முடியாது. இன்னமும் போட்டானா. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? ட்ரெஸ் எவ்வளோ இருக்குது, யார் யார் வாங்கி கொடுத்தா அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ இது வந்து பாப்பா இப்போ ஒரு வாரமாக யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு போட்டு துவைச்சி மடித்து வச்சுருக்கேன். அதையும் காமிச்சிட்றேன் யார் யார் வாங்கி கொடுத்தா. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும், இருங்க. ஓகே, இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஜட்டியெல்லாம் நான் போட்டு விட்றதில்ல, வெளியில் போனால் மட்டும்தான் போட்டு விடுவேன். ஏன் போட்டு விட்றதில்லன்னா உங்களுக்கே தெரியும், போயாமல் மூத்திரம் ஆகி வச்சுக்கிட்டே இருக்கும், ஆகி இருந்துடும். அதனால தான் நான் ஜட்டி போட்டு விட்றதில்ல, கோமணம் கட்டி விட்டுருவேன்.
அம்மா
இப்போ வந்து சட்டை மட்டும் போட்டு விட்ருக்கேன். தம்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சரியா, சத்தம் போடாமல் விளாடு.
தேக்கு விட்டு தேட்டு விட்டேன்.
அது சரி. இது பாருங்க, இது வந்து ஒரு ஒயிட்டில் பேண்டா கலர், நல்லா சாஃப்டாக இருக்கும் காட்டன் துணி. இது வந்து எங்கள் சொந்தக்காரவங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு மாமா, கண்ண மாமாம்பார், அவங்க ஒய்ஃப் எடுத்து கொடுத்தது.
நானு காத்து நானு காத்துமா நானு காத்து.
இதோட இன்னொன்று எடுத்து கொடுத்தாங்க, அதையும் காட்டுறேன். உனையும் காட்டணுமா?
ம்
பின்னாடி வந்து நில்லு. இப்படி உட்காந்தா தெரிய மாட்டா, பின்னாடி வா.
என்னய்யா
ஏன் இங்கே பாருங்க, அந்த பனியனோட ஜட்டி நல்லா இருக்குங்க, சாஃப்டாக, வெயிலுக்கு சூப்பராக இருக்கும்.
நாட்டு பக்கா
அடுத்து வந்து இது அதுலேயே அவங்க வாங்கி கொடுத்தது தான் ஒரு பச்சை கலரு சட்டை, ஒரு பச்சை கலர் ஜட்டி.
இல்லக்கு இல்லக்கு
நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? இது ரெண்டு ட்ரெஸ்ஸும் அவங்க எடுத்து கொடுத்தது. இது வந்து எங்கேயாவது வெளில போனால் போட்டுக்கிறோன்ட்டு வச்சுட்டேன்.
நாட்டு
ஏன்னா கொஞ்சம் உடம்பு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ம் ஆ உட்காரு.
பக்கா
அடுத்து வந்து இது ஃபுல்லாக வெளியில் அந்த எல்லாம் எடுத்து கொடுத்துருப்பாங்களே அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஜட்டி போயிட்டு போயிட்டு வந்து கழட்டி வாஷ் பண்ணதுனால இது இருக்குது.
கைய இது விட்டான்.
இங்கே பாருங்கள், இது வந்து இந்த கிஃப்ட் பாக்ஸுன்னு சொல்லுவாங்கல்ல.
அண்ணா
இவன் ஒருத்தன் நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. பின்னாடி வாடா, வெங்காயம் உரிச்ச வெங்காயம். இங்கே பாருங்க, இந்த கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் இருக்காங்க.
நாய் பக்கம் நாய் பக்கம்
ம் சரி, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணன், அவங்க ஒய்ஃபும் அவங்களும் பார்க்க வந்தாங்க பாப்பா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது.
நாய் பக்கம் இல்லக்க இல்லக்க
அந்த கிஃப்ட் பாக்ஸில் இருந்த ட்ரெஸ்ஸுங்க இது. இதையும் யூஸ் பண்ணியாச்சு யூஸ் பண்ணியாச்சு.
ஏச்சு பண்ணாச்சு
அடுத்து வந்து நம்ம யூடியூப்பில்
என்ன பக்கம்
பாரு சாமி,
தப்புக்கு ஜாலியாக்கா.
சிவப்பாக இருக்கா? ஜாலியாக இருக்கா? சரி. இது வந்து நம்ம நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்காங்கல்ல பாக்கியத்தம்மா, அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இது ரெண்டும் பாப்பாவுக்கு.
தப்புக்கு. ஐயா ஐயா.
நம்ம பாப்பா பிறந்து முத பார்க்க வந்தது பாக்கியத்தம்மா தாங்க. இது ரெண்டும் அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. பாப்பா பிறந்த உடனே முத முத போட்ட ட்ரெஸ்ஸு இந்த மஞ்சள் கலர் தான். பாக்கியத்தம்மா அங்கேயே போட்டு விட்டாங்க பாப்பாவுக்கு. மஞ்சள் ஒன்று, ப்ளூ ஒன்று.
போடு இது போடு போடு போடு.
இதோட டவுசரும் இதில் அது இருக்கும், யூஸ் பண்ணியாச்சு. அடுத்து இருடா,
என்னைய பக்கம்.
எல்லாம் ட்ரெஸ்ஸு தான். இந்த அப்படி போ உட்கார். இது வந்து எங்கள் நான் குடியிருந்தேன்ல வீடு, எங்கள் சொந்த வீடு இருக்குல்ல, அங்கே பக்கத்து வீட்டு அக்கா வந்து ஒரு ரெண்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க.
பாப்பா கட்டான் பாப்பா கட்டான்.
அதில் ஒன்று இது பட்டன் டைப் போடுற மாதிரி, அதோட ஜட்டி போயிருச்சு.
என்னைய பக்கம்.
இந்த இருக்கு பாருங்க காமிச்சன்ல முத.
இல்லை,
இதுவும் இன்னொரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. இருங்க அதையும் காட்டுறேன்.
நான் எப்படி கட்டுப்பு?
நீ எடுத்து காட்ட போறியா? இங்கே பாருங்க, இது ஒரு சூப்பர் ப்ளூ. இருடா ஒரு நிமிஷம் இருங்க, இவனை விரட்டி விட்டுக்கிறேன். சத்தம் வந்துச்சு, வேன் வருது, ஏற்றி விட்டுருவேன். இங்கே பாருங்க, இதுவும் அந்த அக்கா வாங்கி கொடுத்தது தான். ஒரு நல்ல ப்ளூவில் ஒயிட் கலரு கோடு போட்டது, அதோட டவுசர். இதுவும் இந்த ட்ரெஸ்ஸும் பக்கத்து வீட்டு அக்கா வாங்கி கொடுத்தது. அங்கே நான் எங்கள் சொந்த வீடு இருக்குல்ல, அங்கே வாங்கினது. அப்புறம் எங்கள் மகளிர் குழுவில் ஒரு அக்கா வந்து யாஸ்மின்னு இருக்காங்க, நம்ம இஸ்லாமிய சகோதரி. அந்த அக்கா வந்து நான் என்னுடைய மகளிர் குழுவில் ஒரு உறுப்பினர். அவங்க வந்து பத்து ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாங்க. அது பத்தும் எப்படி இருக்குன்னா நான் உங்களுக்கு ரெண்டு மட்டும் சாம்பிள் காட்டுறேன். இங்கே பாருங்க, இது ஒரு ஆரஞ்சு கலரா, இது ஒரு சாண்டில் கலரு. இதுலேயே பிங்க் கலர், ப்ளூ கலரு அப்படின்ட்டு க ஒரே இந்த ஒரு கலரில் ரெண்டு ரெண்டு பீஸு. அது மாதிரி இந்த கலரில் ரெண்டு பீஸு, மஞ்சள் கலர்னால் ரெண்டு பீஸு. இது மாதிரி பத்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க பாப்பாவுக்கு. பிறந்த உடனே போடுற மாதிரி இருக்கும். ஜட்டி வாங்கி, ஜட்டிலாம் இல்லை, பனியன் மட்டும் பத்து பனியன் வாங்கி கொடுத்தாங்க. அடுத்து வந்து இது ஒரு சாஃப்ட் டவுசர் கிடையாது, பார்த்துக்கோங்க, நல்லா ஒரு சாஃப்டான கிளாத்து. இதுவும் இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த ப்ளூ பனியனு, அப்புறம் வந்து ஒரு சாண்டல் கலர் கலர் பனியனு. இது ரெண்டுக்குமே ஜட்டி இல்லாமல் அந்த we type கழுத்து. இது இல்லாமல் எனக்கு இது வந்து யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா, நாங்கள் இப்போ வாடகைக்கு வந்து குடியிருக்கோம்ல, இந்த வீட்டில் மேலே குடியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க தங்கச்சி குழந்தை பிறந்திருக்கிறத பார்க்க வந்தாங்க. அப்படியே நம்ம பாப்பாவையும் தர்சிகா பாப்பாவையும் பார்க்க வந்துட்டாங்க. எனக்கு அவங்க கொடுத்ததுலேயே ரொம்ப பிடிச்சது இந்த கவுனு தாங்க. அழகா இருக்கா? எனக்கு பிடிச்ச பிங்க் கலரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பாப்பாவுக்கு மொத மொத கவுனு வந்தது அவங்க கொடுத்தது தான். நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு பாருங்க. எனக்கு பிடிச்சிருக்குங்க ரொம்ப. பாப்பாவுக்கு முப்பதாவது நாள் கோயிலுக்கு போகையில போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே நல்லா இருக்கா? இதுக்கு ஜட்டி, பொம்பளை புள்ள ஜட்டி.
எனக்கு இந்த தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் கடத்தரு போனோம்னா தீபாவளிக்கெல்லாம் அங்கே கும்பகோணத்தில் அவ்வளோ ட்ரெஸ்ஸு அழகாக பெரிய பெரிய கடைங்களை விட பிளாட்ஃபார்மில் நிறைய கடை போட்டிருப்பாங்க. ஃபுல்லாமே திருவிழா மாதிரி இருக்கும்.
போகணுமா போகணும்.
ஒரு நிமிஷம் உட்கார்றா போவோம். அப்போ வந்து பட்டுப்பாவாடை சட்டையாக அழகழகாக தொங்கும், கெவுனெல்லாம் அழகழகாக தொங்கும்.
நானுப்பேன் நானுப்பேன் நானுப்பேன். ஆ நானுப்பேன் தன்னப்பேன் தன்னப்பேன்.
அப்போ நான் இவங்களை வச்சுக்கிட்டு அப்போல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ச்சே, நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாமல் போயிருச்சே, ஆம்பளை பையலாக இருக்காங்களே, பொம்பளை பிள்ளையா இருந்தால் அழகாக இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கலாமேன்னு ஆசையாக இருக்கும். ஒரே ஒரு பட்டன் மட்டும் பின்னாடி இருக்குது, ஏன்னா கழுத்து உள்ளே போகணும்ல, அதுக்காக. இந்த கெவுனை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு போடலாம், ஆறு ஏழு மாதத்துக்கு போடலாம். நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நன்றி சொல்லணும் அவங்க சொல்லியாச்சு. அவங்க தங்கச்சிக்கு பதிலுக்கு நான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. அடுத்து வந்து எங்கள் நாத்தனார் வந்து அரை டஜன் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு ஆறு ஏழு கலர் இருக்கும். இந்த அந்த பாக்ஸ் அன்னைக்கே காமிச்சேன்ல, எங்கள் நாத்தனார் வாங்கி கொடுத்ததுன்னு ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். அந்த ப்ளூ கலரு, க்ரீன் கலரு, இது இது என்னந்த ஆரஞ்சு கலரா, மஞ்சள், ஆரஞ்சு, இந்த ஒரு ஜிகினா கலரு, ஒரு ரெண்டு மூணு கலர் யூஸ் பண்ணிட்டேன். ஏழு இருந்துச்சு அதில். அடுத்து வந்து இது அந்த யாஸ்மின் அக்கா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த கவர்மெண்ட் இது சாரி பத்து ட்ரெஸ்ஸு, அதில் ஒன்று நல்லா லேசாக இருக்கும். அதெல்லாம் நம்ம நம்மளுடைய தெரிஞ்சவங்க நம்ம நண்பர்கள் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. கவர்மெண்ட்டில் ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கா? அந்த அது என்னது, அந்த பரிசு பெட்டகத்தில் இருக்கும்ல அந்த ட்ரெஸ்ஸு இது. ஒரு குட்டி பொம்மை இருக்கு பாருங்க, பன்னிக்குட்டியா என்னன்னு தெரியல, லவ்லின்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த ஒரு ட்ரெஸ்ஸு. இது இல்லாமல் இந்த ரெண்டு கோமண துணி. நான் கூட சொன்னேன், பக்கத்து வீட்டு பொண்ணு பாப்பா பார்க்க வந்துருந்துச்சா, இப்போ நான் சொன்னேன் இது கோமண துணி இப்படி கட்டி விடணுமா ஜட்டியில், ஜட்டி போடுறதுக்கு பதிலாக இதை இடுப்பில் கட்டி விடணும்னு சொன்னேன். அந்த பொண்ணு சொல்லுச்சு, இல்லைக்கா இது குண்டியில் கட்டுறது இல்லை, இதை வந்து சாப்பாடு ஊட்டினா சிந்தாமல் இருக்க இப்படி கழுத்தில் கட்டி விடணும்னு சொல்லுச்சு. ஏம்மா சாப்பாடு ஊட்டுறதுக்கு அதுக்குள்ளேயே தர்றாங்க? இல்லை இல்லை, இது இடுப்பில் இப்படி சுற்றி இப்படி முன்னாடி கட்டி விடுறதுமா அப்படின்னேன். அது உண்மை எதுன்னு தெரியல. இது அந்த அந்த அக்கா கொடுத்தாங்களே அந்த பத்து பத்து ட்ரெஸ்ஸில் ஒன்று இன்னும் இதை நான் போடலை. இதுவும் அந்த மாடி வீட்டுக்காரங்க சொன்னான்ல அந்த கெவுனு எடுத்து கொடுத்தாங்கன்னு, அதில் அவங்க கொடுத்தது இது. இன்னும் இதுவும் போடலை நினைக்கிறேன். போட்டாச்சா எனக்கே தெரில. அவ்வளோதாங்க பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு. இவ்வளோ ட்ரெஸ்ஸு தான் இப்போதைக்கு. பார்த்துக்கிட்டிங்களா?
இது இல்லாமல் நான் வந்து பாப்பாவுக்கு முப்பது நாள் ஆனால் கோயிலுக்கு போகும்போது போடுறதுக்காக மீஷோவில் நூறுரூவாய்க்கு ஒரு கவுன் ஆர்டர் பண்ணேன். இந்த கேரளா மாடலும்பாங்கல்ல, சந்தன கலரு, அதில் நல்லா நாட்டு வச்சு இருந்துச்சு. என் நம்ம என்னுடைய பட்ஜெட்டுக்கு அந்த நூறுரூவாய்க்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் நம்ம யூடியூப்பில் ஒரு அக்கா வந்து மீ எனக்கு ஃப்ளிப்கார்ட்டில் பாப்பாவுக்கு ஒரு பர்பிள் கலர் கவுன் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் வரல, அடுத்த மாதம் தான் வருமா, நாலாந்தேதி வரும். நாங்கள் அது வரவும் அந்த கவுனையும் உங்களுக்கு காட்டுறேன். பாப்பாக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டிங்களா? இதெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.